பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்று நாற்பத்தி இரண்டு வருக வீட்டேனும் என துவங்கும் பொது தீர்ப்புகள்

माया पर्ग प कडल मुर्गते आदो तेन पगोन आ Yeah, <laughs> are

吧。 ஆயிரத்தி இருநூற்று நாற்பத்தி இரண்டு வருக வீட்டெனும் பொது திருப்புகள் வருக வீட்டெனும் விரகர் நேத்திரம் வாழோ வேலோ சேலோ மானோ எனும் மாதர் மனது போர் போர்க்கருகின குவார்குழல் வானோ கானோ மாயா மாயோன் வடிவேயோ பருகு பார்க்கடல் முருகு தேக்கிய பாலோ தேனோ பாகோ வானோர் அமுதேயோ பவளவாய் பனிமொழி என கவி பாடா நாயேன் ஈடேறாதே ஒழிவேனோ வரிவீரிலாக என்று அழைக்கும் பொதுமகளிரை போற்றி பாட்டுக்களைப் பாடி அடி நாயாகிய நான் ஈடேறாமலே அழிந்து போவேனோ அருகு பார்ப்பதி உருகி நோக்க ஓர் ஆள் கீழ் வாழ்வார் வாழ்வே கோகோ என ஏகி சமீபத்தில் பார்வதி மனமுருகி கருதி நோக்க ஒரு கல்லால மரத்தின் கீழே வீற்றிருப்பவரான சிவபெருமானது செல்வனே கோகோ என்று அசுரர்கள் அலரும்படி சென்று அவுணர் கூப்பிட உததி தீப்பட ஆஹா சூரா போகாதே மீள் என ஓடி அசுரர்கள் அலறி கூச்சலிடவும் கடல் தீப்பட்டு எரியவும் ஆஹா சூரா போகாதே மீள் இப்படி மீண்டு வா என்று அவன் பின் ஓடி குறுகு பேர்கிரி உருவ ஓச்சிய கூர் வேளாலே ஓர் வாழாலே அமராடி குருகு பேர் கிரௌஞ்சம் என்னும் பெயரைக் கொண்ட மலை ஊடுருவ செலுத்தின கூறிய வேளாலும் ஒப்பற்ற வாழாலும் போர் செய்து குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளே வானோர் பெருமாளே குலிசாயுதத்தை ஏந்தின அரசன் இந்திரனுடைய உலகை காத்தருளின தலைவனே தேவனே வேளே தேவர் பெருமாளே அடி நான் ஈடேறாமலே அழிந்து போவேனோ